ஸோ வணக்கம் நண்பா, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான ஒரு ட்ரிக்கை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது மொபைலில் உள்ள Hotspot ஐ எப்படி ஆன் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதை எப்படிலாம் ஆன் பண்ணலாம், என்னென்ன செட்டிங்ஸ்லாம் நீங்கள் மாற்றணுங்கிறத கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். ஸோ அது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு உங்கள் செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிட்டு இந்த பாருங்கள், நெட்வொர்க் இன்டர்நெட்னு பார்த்தீங்களா? ஸோ நெட்வொர்க் இன்டர்நெட்டை கொடுத்துருங்க. நெட்வொர்க் இன்டர்நெட்டை கொடுத்துட்டு இருக்குது பாருங்கள் Hotspotனு பார்த்தீங்களா? ஸோ Hotspotஐ கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு மேலே இருக்குது பாருங்கள் ஒய்ஃபை Hotspotனு பார்த்தீங்களா? ஸோ அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு Hotspot ஆன் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ஆனில் இருக்காட்டி ஆன் பண்ணி கேட்குற மாதிரி ஆனில் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட உங்களுடைய Hotspotஓட நேம், இந்த நேம் வந்து அடுத்து அவங்களுடைய எந்த மொபைலில் கனெக்ட் பண்ண போகிறீங்களோ அந்த மொபைலில் இந்த நேம் வரணும். இப்போ நான் எம்எஸ்சின்னு போட்டிருக்கேன்னா எம்எஸ்சின்னு வரும். இல்லை நீங்கள் கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி கூட கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தபடியாக அவங்களுடைய பாஸ்வேர்டு, இந்த பாஸ்வேர்டை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா, இதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாஸ்வேர்டு டிஸ்பிளே ஆகும். இப்போ டச் பண்ணதுக்கப்புறம் டிஸ்பிளே ஆகுது பார்த்தீங்களா? ஸோ இது மாதிரி டிஸ்பிளே ஆகும். இந்த பாஸ்வேர்டு டிஸ்பிளே ஆகிற நம்பரை அவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா அவங்க அதை கீன் பண்ணும்போது அவங்களுக்கு ஈஸியாக கனெக்ட் ஆயிரும். இன்னும் சில செட்டிங்ஸ்லாம் மாற்றணும். என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய டேட்டாவை எந்த அளவுக்கு அவங்களுக்கு கொடுக்க விரும்புகிறீங்க, சரிங்களா? அப்படி இப்போ ஒரு சில பேர் வந்து எவ்வளோ வேணால் யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். நான் வந்து இப்போ அன்லிமிட்டட்னு கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து நான் எனக்கு அவ்வளோ தேவையில்லை, எனக்கு வந்து மொத்தமே ஒரு நாளைக்கு ஒரு ஜிபி தான் இருக்குது, நான் பாதி உனக்கு தர்றேன், பாதி நான் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து அதை எப்படி கனெக்ட் பண்ணுறீங்கன்னா ஐநூறு எம்பி. ஸோ பாதி உங்கள் அவங்க ஐநூறு எம்பி உங்களுக்கும் ஐநூறு எம்பி அவங்களுக்கும் போயிடும், சரிங்களா? ஸோ ஒவ்வொன்றும் நீங்கள் அவ்வளோதான் செட்டிங்ஸ் இந்த அளவுக்கு செட்டிங்ஸாக இது வந்துட்டும் எந்த அளவுக்கு அவங்களுக்கு தேவையோ அதை யூஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம்.